வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எப்படி எளிதாக உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு மொபைல் ஆப்பின் பகுதியாக இருக்க முடியும் என்பதை இன்று நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். Arise Cashwin எப்படி ரெஜிஸ்டர் செய்வது? Arise Cashwin ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து டவுன்லோட் செய்து இன்ஸ்டால் செய்யுங்கள். ஆப்பை ஓபன் செய்து ரெஜிஸ்டர் பட்டன் மீது கிளிக் செய்யுங்கள். இங்கு நீங்கள் பெயர், மொபைல் எண், இமெயில் போன்ற தேவையான அனைத்து விவரங்களையும் என்டர் செய்ய வேண்டும். மாநிலத்தையும் மாவட்டத்தையும் தேர்வு செய்யுங்கள். ஒரு பாஸ்வேர்டை என்டர் செய்து உறுதி செய்யுங்கள். ஒரு டிரான்சாக்ஷன் பின்னை என்டர் செய்யுங்கள். இது மிகவும் முக்கியமானது. எப்போதும் நினைவில் வைத்திருந்து உங்கள் விட்ராயலை செயல்முறைப்படுத்தும் போது என்டர் செய்ய வேண்டும். இப்போது ரெஃபரல் கோடை என்டர் செய்யுங்கள். இந்த கோட் உங்களை இந்த ஆப்புக்கு ரெஃபர் செய்த நண்பர் மூலம் வழங்கப்பட்டிருக்கும். அவ்வளவுதான். ரெஜிஸ்டர் பட்டன் மீது கிளிக் செய்யுங்கள். நீங்கள் உள்ளே நுழைந்து விட்டீர்கள். இப்போது நீங்கள் உங்கள் அக்கவுண்டை ஆக்டிவேட் செய்யலாம், எந்த பொருட்களை வேண்டுமானாலும் வாங்கலாம் மற்றும் அளவில்லாமல் சம்பாதித்து மகிழலாம். எப்படி ஆக்டிவேட் செய்வது? ரெஜிஸ்டர் செய்தவுடன் நீங்கள் முறையாக தொகுக்கப்பட்ட Arise Cashwinனின் ஹோம் பேஜுக்கு அழைத்து செல்லப்படுவீர்கள். திரையின் மேல்பக்க இடது மூலையில் நீங்கள் ஒரு மூன்று வரி மெனு பட்டனை பார்க்கலாம். இது அனைத்திலும் மிக முக்கியமான பட்டன் ஆகும். எங்கள் ஆப்பின் எல்லா முக்கிய தேர்வுகளும் இங்கு இருக்கும். நீங்கள் A C W உடன் ஆரம்பிக்கும் உங்கள் யூசர் ஐடி மற்றும் உங்கள் ரெஃபரல் கோடை பார்க்கலாம். மேலும் நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல், வாலெட், மேட்ரிக்ஸ் இவற்றையும் பார்க்கலாம். ஸ்க்ரோல் செய்து கீழே செல்லவும். அங்கு நீங்கள் ஆக்டிவேட் மெம்பர் என்ற டேபை பார்க்கலாம். பட்டன் மீது கிளிக் செய்து உங்கள் யூசர் ஐடியை என்டர் செய்து பின்னர் சப்மிட் மீது கிளிக் செய்யவும். இங்கு நீங்கள் ஆக்டிவேஷன் பேக்கேஜ்களை காணலாம். இந்த பேக்கேஜ்களில் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து உங்கள் அக்கவுண்டை ஆக்டிவேட் செய்யலாம். இங்கு நான் ஐநூறு ரூபாய் பேக்கேஜ் ஆக்டிவேஷனை காண்பிக்கப் போகிறேன். பேக்கேஜ் மீது கிளிக் செய்து கட்டண முறையை தேர்வு செய்யவும். நீங்கள் கட்டணத்திற்கு யூபிஐ, டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங் பயன்படுத்தலாம்.
நான் யூபிஐயை தேர்வு செய்கிறேன். இது நம்மை கட்டண பக்கத்திற்கு அழைத்துச் செல்லும். இங்குள்ள எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி கட்டணத்தை செலுத்தி முடிக்கவும். அவ்வளவுதான், உங்கள் அக்கவுண்ட் இப்போது ஆக்டிவ் ஆகிவிட்டது. உங்கள் அரைஸ் பாயிண்ட்ஸை உபயோகித்து ஆப்பில் இருந்து பொருட்களை வாங்கலாம். இந்த ஆப்பை நிறைய நண்பர்களுக்கு ரெஃபர் செய்து அளவில்லாத வருமானத்தை பெறலாம். உங்கள் அக்கவுண்டை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆக்டிவேட் செய்து அரைஸ் கேஷ்வின்னின் ஒரு பகுதியாகுங்கள். மிக எளிதாக அளவில்லாத பணத்தை சம்பாதித்து உங்கள் எதிர்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்க அனைத்திலும் பாதுகாப்பான மற்றும் எளிமையான வழி. வாழ்த்துக்கள்!